வணக்கம். இன்னைக்கு நாம அபார் இண்டஸ்ட்ரீஸோட சமீபத்திய நிதிநிலை முடிவுகள், அப்புறம் அவங்களோட எதிர்கால திட்டங்களை பத்தி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். என்கிட்ட நிறுவனத்தோட அந்த காலாண்டு அறிக்கை, சில ஆய்வு ரிப்போர்ட்ஸ் எல்லாம் இருக்கு. அதை வச்சுதான் இந்த அலசல். முதல் விஷயமே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அபார் இண்டஸ்ட்ரீஸ் முதல் தடவையா ஒரு குவார்ட்டர்ல, அதாவது காலாண்டுல 5000 கோடி வருவாயை தாண்டி இருக்காங்க.
ஆமா, 5210 கோடி.
சரி, இது போன வருஷத்தோட ஒப்பிடும்போது ஒரு 17% அதிகம். இது சும்மா நம்பர் இல்லையே. இந்தியாவோட அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவை.
ஆமா, அதை அவங்க சரியா பயன்படுத்திக்கிறாங்கன்னு தெரியுது.
உலகச் சந்தையில சில சவால்கள் இருந்தாலும் நல்லா நிக்கறாங்க இல்லையா? சரி, இத பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாமா?
போலாம்.
இந்த மொத்த வருவாயில உள்நாட்டு வருவாய் அது வந்து 31% மேல போயிருக்கு. ஆனா அதே நேரம் எக்ஸ்போர்ட்ஸ், ஏற்றுமதி வருவாய் பங்கு அது கொஞ்சம் இறங்கியிருக்கு, 32-33% கிட்ட.
ஆமா, அதுக்கு காரணம்னு பார்த்தா
சைனாவோட போட்டி சொல்றாங்க.
முக்கியமா அதுதான்.
ஆனா இங்க ஒரு ஆச்சரியம், அமெரிக்காவுக்கு பண்ற பிசினஸ் மட்டும் நம்ப முடியல, கிட்டத்தட்ட 196% அவ்ளோ உயர்ந்திருக்கே. இது எப்படி?
இதுல சுவாரஸ்யமே அதுதான். அந்த உள்நாட்டு வளர்ச்சி நீங்க சொன்ன மாதிரி இந்தியாக்குள்ள உள்கட்டமைப்பு, அப்புறம் இந்த டிஎன்டி, அதாவது மின்சார பகிர்மான திட்டங்கள் எவ்வளோ வலுவா இருக்குன்னு காட்டுது. ஏற்றுமதியில சவால் இருந்தாலும் அவங்க EBITDA margin, அதாவது செயல்பாட்டு லாப வரம்பு பாத்தீங்கன்னா 9.3%, ரொம்ப குறையல.
ஓஹோ.
அதுக்கு காரணம் அவங்களுடைய செயல்பாட்டு திறன் ஒண்ணு, இன்னொன்னு இந்த பிரீமியமைசேஷன்னு சொல்றோமே, அதேதான்.
அதாவது உயர்தர பொருட்கள்.
அதிக லாபம் தரக்கூடிய உயர்தர பொருட்களோட விற்பனையை அதிகப்படுத்தினது. அதனால தான் லாபம் பெருசா அடி வாங்கல.
சரி சரி. இப்போ நிறுவனத்தோட பிரிவுகளை பார்த்தா கேபிள்கள் பிரிவு தான் பட்டையை கிளப்புது போல.
ஆமா, நிச்சயமா.
நாலாவது குவார்ட்டர்ல மட்டும் வருமானம் சுமார் 30% ஏறி 1410 கோடி போயிருக்கு. குறிப்பா அமெரிக்காவுக்கு அனுப்பின கேபிள்கள் 268% அதிகம்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லையா?
கண்டிப்பா இல்ல. உள்நாட்டு கேபிள் வியாபாரமும் 43% வளர்ந்திருக்கு.
இது ரொம்ப பெரிய வளர்ச்சி.
நிச்சயமா. இது வந்து அவங்க அடுத்த கட்டமா செய்ய போற முதலீட்டு திட்டங்களோட நல்லா பொருந்துது.
ஓ, முதலீடா? என்ன பிளான்?
அடுத்த 18 மாசத்துல சுமார் 1300 கோடி ரூபாய் முதலீடு செய்ய போறாங்க.
சரி.
அதுல 800 கோடி எதுக்குன்னா ஒரு புது கேபிள் ஃபேக்டரிக்காக.
புது ஃபேக்டரியா?
ஆமா, இப்போ இருக்கிற கேபிள் உற்பத்தி திறனை இரட்டிப்பாக்கணுமாம். வருஷத்துக்கு 10,000 கோடி மதிப்புக்கு கேபிள்ஸ் தயாரிக்கிற அளவுக்கு.
அப்போ கேபிள்ஸ் தான் அவங்களோட மெயின் ஃபோக்கஸ் மாதிரி தெரியுது.
ஆமா, ரொம்ப முக்கியமான வளர்ச்சி பாதையா அதை பாக்குறாங்க.
அதே மாதிரி கடத்திகள், அதாவது கண்டக்டர்ஸ் பிரிவுலயும் ஆர்டர் புக், கையில இருக்கிற ஆர்டர் மதிப்பு ரொம்ப வலுவா இருக்கு. 7163 கோடி.
அதுவும் நல்ல நம்பர்.
இங்கேயும் அமெரிக்கா வருவாய் 142% மேல வளர்ந்திருக்கு. இதுல நீங்க சொன்ன அந்த உயர்தர தயாரிப்புகளோட பங்கு கிட்டத்தட்ட 46% இருக்கு. அது முக்கியம் இல்லையா?
ஆமா, அது லாப வரம்புக்கு ரொம்ப முக்கியம். அப்புறம் எண்ணெய் ஆயில்ஸ் பிரிவும் சீரா வளர்ந்துருக்கு. வால்யூம்ல ஒரு 9% மேல வளர்ச்சி.
அப்போ அமெரிக்கா மேல ரொம்ப கவனம் செலுத்துறாங்கன்னு தெரியுது.
ரொம்ப தீவிரமா இருக்காங்க. அங்க தனியா ஒரு குழு அமைச்சிருக்காங்க. டிஸ்ட்ரிபியூட்டர் நெட்வொர்க்கை விரிவுபடுத்துறாங்க. ஏன் அமெரிக்காலேயே ஒரு உற்பத்தி ஆலை அமைக்கலாமான்னு கூட யோசிக்கிறாங்க.
ஓ, அப்படியா?
ஆமா, யோசிச்சு பாருங்க. அமெரிக்கா ஒரு வருஷத்துக்கு $20 பில்லியனுக்கும் மேல கேபிள்களையும் கண்டக்டர்களையும் இறக்குமதி செய்யுது.
$20 பில்லியன்!
ஆமா, அதனால அது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான சந்தை.
அப்போ அமெரிக்கா ஒரு பக்கம் நல்லா இருக்கு. ஆனா எல்லா இடமும் அப்படி இல்லையே. நீங்க சொன்னீங்களே சீனா போட்டி, வேற என்ன சவால்கள் இருக்கு?
இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி லாட்டின் அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, யூரோப்பா மாதிரி மத்த சந்தைகள்ல சீனாவோட போட்டி ரொம்ப அதிகம். சீனா வந்து அவங்க பொருட்களுக்கு 8-12% வரைக்கும் மானியம் கொடுக்கறதா நிர்வாகமே சொல்றாங்க. இது அவங்களுக்கு பெரிய தலைவலி தான்.
சரி.
இது இல்லாம அமெரிக்காவுல இந்திய கேபிள்கள் மேல ஒரு 26% வரி விதிக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்கு. இப்போதைக்கு அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் அது ஒரு கத்தி மாதிரி தொங்கிட்டு இருக்கு.
ஓ, இது பெரிய சவால் தான். இதை எப்படி சமாளிக்க போறாங்கன்னு ஏதாவது சொல்றாங்களா?
நிர்வாகம் இதெல்லாம் தெரிஞ்சுதான் வச்சிருக்காங்க. சீன போட்டியை வந்து ஒரு சைக்கிளிக்கல், அதாவது ஒரு சுழற்சி முறையில வர சவாலா தான் பாக்குறாங்க. அமெரிக்க வரி பிரச்சனைக்கே அங்க இருக்கிற கஸ்டமர்ஸ் கிட்ட இருக்கிற நல்ல பேரு, அவங்க பிராண்ட் வேல்யூ, அப்புறம் சொன்னேனே அமெரிக்காவிலேயே உற்பத்தி பண்ற அந்த திட்டம், இதெல்லாம் கை கொடுக்கும் நம்புறாங்க. இதுக்கு நடுவுல அவங்களுக்கு பெரிய பலம் எதுன்னா இந்தியாவோட மின்சாரத்துறை வளர்ச்சி தான்.
ஆமா, அது பெரிய வாய்ப்பு இல்லையா?
ரொம்ப பெரிய வாய்ப்பு. 2032க்குள்ள இந்தியாவுக்கு 388 ஜிகாவாட் மின்சாரம் தேவைப்படும்னு ஒரு கணக்கு இருக்கு.
388 ஜிகாவாட்டா?
ஆமா. அதுல பசுமை ஆற்றல் துறையில மட்டும் 4.9 லட்சம் கோடி முதலீடு வரும்னு எதிர்பார்க்கறாங்க. இதெல்லாம் அதானி மாதிரி நிறுவனங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் மாதிரி.
அப்போ எதிர்காலத்தை பத்தி நிர்வாகம் ரொம்ப நம்பிக்கையோட தான் இருக்காங்க போல.
ஆமா, ரொம்ப நம்பிக்கையா இருக்காங்க. அடுத்த நிதியாண்டுக்கு வழிகாட்டுதல் கொடுத்திருக்காங்க. கேபிள்கள்ல 25% வருவாய் வளர்ச்சி எதிர்பார்க்கறாங்க.
25%மா?
ஆமா. கண்டக்டர்ஸ்ல 10% கொள்ளளவு வளர்ச்சி, அதோட ஒரு மெட்ரிக் டன்னுக்கு லாபம் 30,000 ரூபாயா உயரணும், எண்ணெய் பிரிவுல 6-8% கொள்ளளவு வளர்ச்சியும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ ஒட்டுமொத்தமா பார்த்தா அபார் இண்டஸ்ட்ரீஸ் ஒரு பக்கம் இந்தியாவோட வளர்ச்சி, கேபிள்கள் பிரிவு, அப்புறம் அமெரிக்கா சந்தைன்னு ஒரு பெரிய பந்தயம் கட்டுறாங்க.
அதே சமயத்துல
ஆமா, இன்னொரு பக்கம் உலக அளவுல போட்டி, இந்த வரி சிக்கல்கள்னு சில சவால்களையும் தைரியமா எதிர்கொள்றாங்க.
சரிதான். இப்போ உங்களுக்காக ஒரு சிந்தனைக்கு.
சொல்லுங்க.
அபார் நிறுவனம் இவ்ளோ பெரிய முதலீட்டை குறிப்பா கேபிள்கள்ல செய்யறாங்க,
உயர்தர பொருட்கள், அமெரிக்க சந்தைன்னு கவனம் செலுத்துறாங்க, சரி. ஒருவேளை நாம எதிர்பார்க்காத மாதிரி உலக வர்த்தக சூழல்ல திடீர்னு பெரிய மாற்றங்கள் வருதுன்னு வைங்க. இல்லனா புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் பயன்பாடு நாம நினைக்கிறத விட இன்னும் வேகமா அதிகரிக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி நடந்தா அடுத்த 2-3 வருஷத்துல அவங்க வச்சிருக்கிற இந்த லட்சிய வளர்ச்சி இலக்குகளை அது எப்படி பாதிக்கலாம்? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.